வணக்கம் நண்பர்களே. வீட்டு முறுக்கு வந்து எப்படி செய்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். நான் வந்து கம்பெனிக்கு போன உடனே அவங்க வந்து மாவெல்லாம் பிசைஞ்சு ரெடி பண்ணி மிஷினில் வந்து ஏற்றிட்டாங்க. அதனால் வந்து எப்படி மாவு பிசைகிறாங்க உங்ககிட்ட எதுவுமே காட்ட முடியல. ஏன்னா ஏற்கனவே வந்து இந்த முறுக்கு எப்படி செய்கிறாங்கன்னு நான் நிறைய வீடியோலாம் போட்டிருக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போய் பாருங்கள். இது வந்து எல்லா முறுக்கும் வந்து இங்கே தயார் பண்ணுற அனைத்து பொருளுமே வந்து எல்லாம் மிஷினில் தான் தயார் பண்ணுறது. கையால் வந்து எதுவும் முறுக்குலாம் செய்ய மாட்டாங்க. மிஷின் தான் எல்லாத்துக்குமே இருக்குது. இந்த முறுக்கு வந்துங்க இதோட பேர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வீட்டு முறுக்கு. நம்ம தீபாவளி டைமெல்லாம் நம்ம வீட்டுங்களில் வந்து முறுக்கு சுற்றுவோம் இல்லைங்களா, அந்த முறுக்கு தான் இது. இந்த முறுக்கு வந்துங்க சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் இருக்காதுங்க. ஏன்னா எண்ணெயெல்லாம் வந்து ஆயில் ட்ரையரில் போட்டு ஃபுல்லாக வந்து எண்ணெய் எடுத்துருவாங்க. அதனால வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் செய்கிற முறுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பேப்பர் வச்சு ட்ரம்மில் வச்சு வைப்போம். ஏன்னா அந்த அதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் வந்து பேப்பர் உறிஞ்சிக்குன்னு சொல்லிட்டு பேப்பர் வைப்போம். கம்பெனியில் செய்கிற முறுக்கெல்லாம் வந்து ஆயில் ட்ரையரில் போட்டு எடுத்துருவாங்க. நம்ம சேனலை வந்து இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay All in One Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள்லாம் லைக் பண்ண மாட்டீங்க. நீங்கள் லைக் கூட பண்ண தேவையில்ல, மறக்காமல் ஷேர் பண்ணி விட்ருங்க. இப்போ வந்து முறுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம சேனலில் வந்து இந்த முறுக்கு, சிப்ஸு, தானிய வகைகள், மிச்சரு, காரா பூந்தி, காரா சேவு இதெல்லாம் எப்படி செய்கிறாங்கன்னு நான் நிறைய வீடியோலாம் போட்டிருக்கிறேன். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போய் பாருங்கள். இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க.